கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவருடனும் இருப்பதாக. நாம் தொடர்ச்சியாக வேதாகமத்தில் நான்கு சுவிசேஷங்களில் கூறப்பட்டுள்ள உவமைகளை பற்றி தியானித்து வருகிறோம். பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பாயிருக்கிறது என்று மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் முதல் முப்பதாம் வசனம் வரை உள்ள வசனங்களில், பரலோக ராஜ்யம் புற தேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ள உவமையை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். மர வேலை செய்கின்ற தச்சன் அவருடைய கடைக்கு வருவதற்கு முன்னதாக அந்த அவரது மரப்பட்டறையிலேயே உள்ள எல்லா உபகரணங்களும் எல்லா கருவிகளும் அந்த டூல்ஸ் ஒருவருக்கொருவர் அவர்களுடைய குறைகளை சொல்லிக்கொண்டு, நீ இருந்தால் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கருவி இருந்தால் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த சுத்தியலை பற்றி சொல்லும் பொழுது அது வேலை செய்யும்போது மிக சத்தமிடுகிறது, ஆகவே இது வேண்டாம் என்று சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அதன் பிறகு அப்படி சுத்தியல் வெளியே போகணும் அப்படின்னு சொன்னால் மற்ற கருவிகள், அது வந்து ஜிம்லெட் அப்படிங்கிற தமரூசி என்பது மிக சிறிய அளவு தான் தேவை, ஆகவே இதுவும் வேண்டாம், தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. அந்த திருகாணி ஸ்க்ரூ அது வந்து தேவையில்லை, ஏன்னா அதை ஒரு இடத்துல பொருத்துறதுக்கு அதை சுற்றி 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 ரொம்ப கஷ்டப்பட்டு அதை பொருத்த வேண்டியது இருக்குது, அதனால் இந்த ஸ்க்ரூவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த பிளேன் இழைப்பது, இது வந்து ஆழமான இடத்துல எதையுமே செய்யாது, மேலான இடத்துல தான் அது செய்யும், ஆகவே இதுவும் நமக்கு தேவையில்லை, ஆழமான வேலை இல்லை, சும்மா மேற்போக்காக ஏதாவது செய்யும் அப்படின்னு சொல்லி அதுவும் வேண்டாம் அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. அடுத்ததை வந்து ரூலர், அந்த அளவுகோல். அளவுகோல் வந்து அது எப்பொழுதுமே வந்து தான் மட்டும்தான் சரி, மற்ற இடங்களெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி எப்பொழுதுமே அளந்து பார்த்து கொண்டு குறை சொல்லி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ரூலர் அளவுகோலையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது வந்து சாண்ட் பேப்பர். அந்த சாண்ட் பேப்பர் வந்து மிக ஒரு கடினமான ஒன்று, ரஃப்பாக இருக்கும். அதனால் இது வந்து எப்பொழுதுமே வந்து தவறான இடம், எந்த இடம் கொஞ்சம் தவறாக இருக்கிறதோ அந்த இடத்தையே வந்து தேய்த்து தேய்த்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி எப்போவுமே மற்றவங்க குறைகளையே இது கண்டுபிடித்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இப்படியே சொல்லி ஒவ்வொருத்தரும் பிறரின் குறைகளை சொல்லி இந்த இது வேண்டாம் அந்த இது வேண்டாம் அப்படின்னு பேசி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அந்த தச்சன் உள்ளே வந்து இத்தனை பொருட்களையும் வைத்து அழகான ஒரு பிரசங்க பீடத்தை உண்டாக்கினார். அப்படி செய்து முடித்த உடனே அங்கே இருந்த அந்த ரம்பம், மரத்தை அறுக்கின்ற ரம்பமானது அது சொன்னது, பாருங்க நம்ம எல்லாரும் நீ பெருசு நான் பெருசு இல்லைன்னு சொன்னால் நீ முக்கியம் இல்லை நான் முக்கியம் இல்லை அப்படின்னு தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். சிறிது பெரிது அப்படின்லாம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே தேவையானவங்க, எல்லாருக்குமே ஒரு ஒரு திறமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த திறமைகளை தகுந்த முறையிலே பயன்படுத்தினால் எல்லாருமே தேவையானவங்க தான். பாருங்க, அந்த தச்சன் வந்து எல்லாவற்றையும் வைத்து ஒரு அழகான ஒரு பிரசங்க பீடத்தை உண்டு பண்ணினார் என்று அந்த ரம்பமானது சொன்னது. ஆகவே இவற்றை பார்த்தால் ஒவ்வொருவருக்கும் உரிய திறமைகள், பொறுப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை தேவனுடைய ராஜ்யத்துக்காக நாம் பயன்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே ஆண்டவர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் திறமைகளையும் தாளந்துகளையும் கொடுத்திருக்கிறார். அவைகளை நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக பயன்படுத்த வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் முதல் முப்பதாம் வசனங்களில் கூறப்பட்டுள்ள இந்த உவமையை பற்றி தியானிக்கும் போது, முதலாவதாக பகிர்ந்தளிக்கப்பட்ட தாளந்து, ஷேர் டேலண்ட். இரண்டாவது பயன்படுத்தப்பட்ட தாளந்து, யூஸ் டேலண்ட். மூன்றாவது புதைக்கப்பட்ட தாளந்து, பரீட் டேலண்ட் ஆகிய குறிப்புகளில் நாம் தியானிப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் ஈவாக கொடுத்திருக்கும் இந்த நாளிலே நாங்கள் உமக்கென்று வாழத்தக்கதான கிருபையையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தாரும். உடைய பிரசன்னம் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த நாளின் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இருக்க உதவி செய்யும். இதை நாங்கள் கேட்கிறவர்களாக மட்டுமல்ல ஆண்டவரே, அதன்படி நாங்கள் வாழ்கின்றவர்களாக இருக்கத்தக்கதான கிருபையை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது பகிர்ந்தளிக்கப்பட்ட தாளந்து. இங்கே நாம் பார்க்கிறோம், புற தேசத்துக்கு பிரயாணமாய் போகிற மனுஷன் தனது ஊழியக்காரரின் தாளந்தை ஒவ்வொருவருடைய திறமைக்கு தக்கதாக பிரித்து கொடுக்கின்றார். ஒருவருக்கு ஐந்து, ஒருவருக்கு இரண்டு, ஒருவருக்கு ஒன்று என்று கொடுக்கின்றார். இங்கே நாம் தாளந்து என்று நாம் பார்க்கும் பொழுது நமக்கு இருக்கிற டேலண்ட் அப்படின்னா திறமை அப்படிங்கிறது மட்டும் இல்லை, டைம், டேலண்ட், ட்ரெஷர், நம்முடைய வாழ்நாட்கள், திறமைகள், பணம், செல்வம், வீடு, அந்தஸ்து, வேலை எல்லாவற்றையும் இந்த தாளந்து என்பது குறிக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இதை போன்றுதான் மனுக்குலமாகிய நமக்கு நாம் இந்த உலகில் பிறந்தது முதல் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கும் வரை இந்த ஜீவிய நாட்களிலே நம்முடைய திறமைக்கு ஏற்றவாறு, ஒவ்வொருடைய திறமைக்கு ஏற்றவாறு ஆண்டவர் நமக்கு தாளந்துகளை கொடுத்துள்ளார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு தாளந்துகள், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தாளந்துகள் இல்லை, ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு தாளந்துகள். நம்மை படைத்த ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொருவருடைய திறமைகளையும் பார்த்து நமக்கு ஏற்றவாறு அவர் கொடுத்துள்ளார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் இந்த தாளந்துகளை பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அதை எப்படி நாம் பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியமானது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே தாளந்து இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஆண்டவர் இந்த உலகத்தில் மக்களை அனுப்பும் பொழுது, நாம் இந்த உலகத்திலே பிறக்கும் போது எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தாளந்துகளோடு தான் நாம் பிறந்திருக்கிறோம். ஆகவே தாளந்து எனக்கு இல்லை, அவங்களுக்கெல்லாம் நிறையா இருக்குது, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இடமே இல்லை என்று நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த தாளந்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சிலர் எல்லாரிடத்துலையும் அன்பாக இருப்பாங்க, அமைதியாக எல்லாவற்றையும் சகித்து கொள்வார்கள், பிறரின் கஷ்டத்தை கேட்பார்கள், நல்ல ஆலோசனை கூறுவார்கள். அது மட்டுமல்ல, நல்ல நிர்வாக திறன் உடையவர்களாக இருப்பார்கள், தலைமைத்துவ பொறுப்பை மிகவும் அருமையாக செய்வார்கள். ஸோ இவைகள் எல்லாமே வந்து அந்த தாளந்துகள் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நல்ல பாடல் பாடுறவங்க, நல்ல இசை அமைப்பவர்கள், நன்றாக இசை கருவி வாசிப்பவர்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் நாம் பார்க்கும் பொழுது ஒரு ஆலயம் கட்டப்பட வேண்டுமென்றால் அதற்கான வரைபடம் வரைகின்றவர்கள், அதற்கேற்ற தாளந்தை பெற்றவர்கள், அதை கட்டுகின்ற ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஏற்ற அந்த தாளந்துகளை பெற்றிருக்கிறார்கள். ஒருவர் செய்கின்ற வேலையை இன்னொருவரால் செய்ய முடியாது. ஆகவே இவ்விதமாக ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் தாளந்துகளை கொடுத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நமது வாழ்க்கை ஆண்டவர் நம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையை ஆண்டவர் நம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார். நமது சரீரம் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்ட சரீரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்று நாம் மற்றவர்களுக்கு உபதேசிப்பது, கற்றுக் கொடுப்பது, மருத்துவ உதவிகளை செய்வது, பிரசங்கம் செய்தல், இவை எல்லாமே வந்து தாளந்துகள், நமக்கு கொடுக்கப்பட்ட தாளந்துகள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாரு, நமக்கு நல்ல சரீரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, உலக வாழ்வுக்கு தேவையானதெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இது எல்லாமே அவர் கொடுத்த தாளந்துகள். நல்ல ஆகாரம், நல்ல உடைகள், நல்ல பணம், வீடு, அந்தஸ்து, திடகாத்திரமான சரீரம், நல்ல ஆரோக்கியம் என்று அநேக தாளந்துகளை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த தாளந்துகள் ஆண்டவர் என்ன நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று நாம் பார்த்து அந்த தாளந்தை நாம் ஆண்டவருக்காக பயன்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். சாலமோன் அரசனை நாம் பார்க்கும் பொழுது அந்த அரசனுக்கு வந்து எல்லாவற்றையுமே அவர் கொடுத்தார். எல்லா தாளந்து, எல்லா திறமை, எல்லாவற்றையும் கொடுத்தார். ஆனால் அந்த தாளந்துகளை வைத்து ஆண்டவருக்காக அவர் எல்லாவற்றையும் செய்யாமல் அவர் ஆண்டவரை விட்டு வழி விலகி தூரமாக சென்று விட்டார், பாவத்திலே விழுந்து விட்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே சில நேரங்களிலே நமக்கு தாளந்துகள் இருக்கிறது என்றால் அதை வைத்து நாம் பெருமைப்படாதபடி, நம்மை நாமே நாம் மேன்மை பாராட்டாதபடி, அதை எவ்விதத்தில் நாம் பிறருக்கும் ஆண்டவருக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்கும் பயன்படுத்த முடியும் என்று நம்மை தாழ்மையோடு நாம் அந்த தாளந்துகளை நாம் பெற்றுக்கொண்டு பயன்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் நமக்கு கொடுத்த தாளந்துகள் என்ன என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து அந்த தாளந்துகளை நாம் ஆண்டவருக்காக, தேவனுடைய ராஜ்யத்துக்காக பயன்படுத்த ஆண்டவர் உதவி செய்வார். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது பயன்படுத்தப்பட்ட தாளந்து. இந்த ஐந்து தாளந்தும் ரெண்டு தாளந்தும் பெற்ற அந்த மக்கள் போய் அதை வைத்து கடினமாக உழைத்து மேலும் அதிகமாக அவர்கள் சம்பாதித்தார்கள். ஐந்து பெற்றவன் மேலும் ஐந்து சம்பாதித்தான், இரண்டு பெற்றவன் மேலும் இரண்டாக சம்பாதித்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் கொடுத்த அந்த தாளந்துகளை வைத்து வியாபாரம் செய்து அதில் அவர்கள் வருமானத்தை பார்த்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நமது சரீரத்தை சும்மா இருப்பதற்காக ஆண்டவர் நமக்கு திடகாத்திரமான சரீரம், நல்ல ஆரோக்கியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கவில்லை. நாம் நன்றாக உழைக்க வேண்டும், நன்றாக கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்போ எஜமான் வந்து போய்விட்டாரு, இனிமே நம்ம என்ன செய்தா என்ன அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரும் இருக்கலை. அவர் போயிட்டாரு, நம்ம திரும்பி வரும்போது நம்ம பார்த்து கொள்ளலாம், இப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஐந்து தாளந்தும் ரெண்டு தாளந்தும் வாங்கினவங்க அப்படி யோசிக்காம அவங்க நன்றாக உழைத்தார்கள். நம் வேதாகமத்திலே பார்க்கிறோம், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் அப்படின்னு பார்க்கிறோம். கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன் என்றும் ஆண்டவர் கூறுகின்றார். ஆகவே நம்முடைய கையின் பிரயாசத்தை தான் ஆசீர்வதிப்பேன் என்று கூறுகின்றார். நீங்கள் சும்மா இருந்தால் நான் வந்து ஆசீர்வதிப்பேனே ஆண்டவர் சொல்லவில்லை. ஆகவே நாம் கஷ்டப்பட்டு நமக்கு இருக்கிற அந்த பலத்தை நாம் பயன்படுத்தி நாம் நன்றாக உழைக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை, பணம் போன்றவற்றை வைத்து மேலும் நாம் முன்னேற வேண்டும். வேலை செய்ய செய்ய தான் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். நாமே பார்த்திருப்போம், சில இடங்கள்ல எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையில் வராது. ஆனால் நம்ம எவ்வளோ கடினமாக நம்ம வேலை செய்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வையும் முன்னேற்றத்தையும் காண முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த ஐந்து தாளந்தும் ரெண்டு தாளந்தும் ஒரு தாளந்தும் கொடுத்துட்டு எஜமான் போயிட்டாரு. இப்போ எஜமான் திரும்பி வரார். திரும்பி வந்த பிறகு அங்கே வந்து அவர் கணக்கு கேட்குறார். ஸோ கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்கள். ஸோ நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நிறைய தாளந்து கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அந்த தாளந்தை நாம் எப்படி பயன்படுத்தினோம் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் அந்த எஜமான் வந்து கணக்கு கேட்டது போல நம்மிடத்திலையும் கணக்கு கேட்பார். நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டியவர்கள் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ரோமர் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் வந்து நம்மிடத்தில் கொடுக்காதவைகளை பற்றி நம்மிடத்திலே கணக்கு கேட்க மாட்டார். நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை நாம் எப்படி பயன்படுத்தினோம், எந்த விதத்திலே நாம் அதை பயன்படுத்தினோம், பிறருக்காக ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக பயன்படுத்தினோமா என்றுதான் அவர் நம்மிடத்தில் கணக்கு கேட்பார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய டைம், ட்ரெஷர், நம்முடைய டேலண்ட் இவைகளை குறித்து ஆண்டவர் கணக்கு கேட்கின்றவராக இருப்பார். இவ்வளவெல்லாம் நான் உனக்கு கொடுத்தனே, நீ இவ்வளவு காலம் என்ன செய்தாய், அதை வைத்து என்ன செய்தாய் என்று நம்மிடத்திலே கேட்பார். எவ்வளவோ செல்வம், ஆஸ்தி, நல்ல ஆரோக்கியம், பலன், ஞானம், அறிவு எல்லாவற்றையும் நான் தந்தேனே, நீ இவைகளை என்ன செய்தாய்? சுய மேன்மைக்காக செய்தாயா, ஆண்டவரின் ராஜ்யத்தின் விரிவாக்கத்துக்காக செய்தாயா என்று சொல்லி ஆண்டவர் நம்மை கணக்கு கேட்பார். இன்னும் ஆண்டவர் நமக்கு நல்ல பாடும் திறன் கொடுத்திருக்கிறார், நல்ல வாய்ஸ் கொடுத்திருக்கிறார், நல்ல பேச்சு திறன், பொறுமை, அன்பு, இவைகளை நாம் என்ன செய்தோம் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே கேட்பார். இவைகளின் மூலமாக ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினாயா என்று நம்மை கேட்பார். ஆகவே இன்னும் ஆண்டவருக்காக நம்ம ஒருவேளை எதுவுமே செய்யாமல், நம்முடைய தாளந்தையும் நம்ம உணராமல் நம்ம வெறுமனே நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால், நாம் இந்த நாளிலிருந்து நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எனக்கு கொடுத்த தாளந்து என்ன, அதை நான் எந்த விதத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசித்து நாம் செயல்படுவோம். அடுத்ததாக அதிலேயே நம்ம பார்க்கும் பொழுது அந்த கணக்கு ஒப்புவித்தாங்க, கணக்கு கேட்டார், கணக்கு ஒப்புவித்தார்கள், பலனை பெற்றார்கள். எல்லாருமே வந்து அந்த தாளந்தை பெற்றவர்கள் பலனை பெற்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த ஐந்தும் ரெண்டு தாளந்தும் வாங்கினவங்க முழுமையான விசுவாசத்துடனும் வேலையில் எவ்வளோ கஷ்டம் இருந்திருந்தாலும் அந்த இதில் நிலைத்திருந்து அவர்கள் அதை சம்பாதித்தனர் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கையில் நடு மையமாக, அவர்களுடைய வாழ்க்கையை ஆளுகின்றவராக அவர்கள் ஆண்டவரை தங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களது வேலைக்கு ஏற்ற பலனை பெற்றார்கள் என்றும் நாம் பார்க்கிறோம். ஆகவே கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி உத்தரவாதத்துடன் செயல்பட்டனர் என்று நாம் காண முடிகிறது. அதனாலே அவர்கள் பாராட்டை பெற்றனர். என்ன பலன்? அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததின் அந்த பலன் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே என்று ஆண்டவர் அவர்களை பாராட்டினார். ஆகவே இன்னும் வந்து அதில் பார்க்கும் பொழுது, நீ எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசியுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த சந்தோஷமான ஒரு வாழ்வையும் அங்கே கொடுத்தார். கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தீர்கள் என்று சொல்லி கூடுதல் பொறுப்பை, இன்னும் அநேகத்தில் உண்மையாயிருப்பா என்று சொல்லி கூடுதல் பொறுப்பை அவர்கள் பெற்றுக்கொண்டனர் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே வேலை செய்பவருக்கு தான் அதிகமாக வேலை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே நம்மையும் பார்த்து ஆண்டவர் உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, நீ எனக்காக எல்லாவற்றையும் நன்றாக செய்தாய், என்னுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று நம்மையும் பார்த்து ஆண்டவர் சொல்லும் பொழுது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லை, யோசேப்பு தானியேலை நாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு இருக்கிற அந்த ஞானம், அவர்கள் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த ஞானம், கிருபை எல்லாவற்றையும் வைத்து அந்த இடத்திலே அவர்கள் கடினமாக உழைத்ததினாலே, ஆண்டவருக்காக சாட்சியாக இருந்ததினாலே அவர்களுடைய வாழ்க்கை மென்மேலும் உயர்த்தப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் பெற்றுக்கொண்ட தாளந்துகளை எவ்விதமாக பயன்படுத்துகிறோம் என்று நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது புதைக்கப்பட்ட தாளந்து. அந்த ஒரு தாளந்தை பெற்றவன் அதை வைத்து எதுவுமே செய்யாமல் நிலத்தில் புதைத்து வைத்து விட்டான் என்று நாம் பார்க்கிறோம். அந்த எஜமான் வந்து கேட்கும்போது அங்கே சொல்கிறான், நான் வந்து ஒன்றும் செய்யலை, நான் வந்து அதை நிலத்தில் புதைச்சி வச்சுருக்கிறேன், நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அதை எடுத்து கொண்டு வந்து அந்த ஒரே ஒரு தாளந்தை கொடுத்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இவனுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு தாளந்து தானே கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி தானே அவனுக்குள்ளவே அவன் முறுமுறுத்து கொண்டு ஒரு சந்தோஷம் இல்லாமல், அதில் ஒரு திருப்தி இல்லாமல் பிறரோடு ஒப்பிட்டு பார்த்து தோல்வியை அடைந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, விசுவாச தன்மை அவனிடத்துல இல்லை. சரி, ஒரு தாளந்து கொடுத்தார், நான் இந்த தாளந்தை வைத்து நான் இரண்டு தாளந்தாக்க வேண்டும் என்று ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்ற விசுவாசமும் அவனிடத்துல இல்லாமல் இருந்தது. எஜமானையும் தவறாக புரிந்து கொண்டு கடினமுள்ள மனிதன் என்று அந்த எஜமானையும் கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தனது வேலையில் எந்த விதத்திலும் கவனம் செலுத்தாதவனாக, எந்த முயற்சியும் எடுக்காதவனாக, ஒரு சோம்பேறியாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்றும் அநேக மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் கிடைத்திருக்கிற அந்த தாளந்து, ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு பொருட்கள், ஒவ்வொரு வேலை, இவைகளை வைத்து கொண்டு நாம் சரியாக வேலை செய்யாதபடி, சரியாக நாம் உழைக்காதபடி சில நேரங்களிலே நாம் தோல்வியை சந்திக்கின்றவர்களாக இருக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். இதை வைத்து வியாபாரம் செய்தால் எதுவும் கிடைக்குமா என்ற ஒரு சந்தேகம் அவனுக்குள்ள இருந்துச்சு. இன்னைக்கு அந்த சந்தேகம் நிறைய பேருக்குள்ள, இவ்வளவுதானே இருக்குது, இதை வச்சு நான் போய் செய்து என்ன எனக்கு கிடைக்க போகுது, இல்லை இதை வைத்து எனக்கு என்ன வந்து நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து அநேகருடைய வாழ்க்கையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, அவன் ஒரு பயம் உள்ளவனாகவும் தன்மேல் நம்பிக்கை இல்லாதவனாகவும் இருந்தான். ஸோ ஒரு வேளை அந்த ஒரு தாளந்துமே நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் வந்து அதை ஒரு மாதிரி எல்லாமே வந்து ஒரு சந்தேகத்தோடு அவன் பார்க்கின்றவனாக இருந்தான். ஆகவே அவனால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை, ஒரு பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அவனுக்கு கிடைத்த பலன்களை நாம் பார்க்கும் பொழுது புதைத்து வைத்த தாளந்துக்காக பிரயோஜனமற்றவன் என்று அங்கே கடிந்து கொள்ளப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவன் தன்னுடைய வாழ்நாட்களில் ஏதாவது செய்திருந்திருக்கலாம், அவன் செய்யலை, ஆகவே கடிந்து கொள்ளப்பட்டான். அது மட்டுமல்ல, அவனிடமிருந்த வாய்ப்புகள் பறிக்கப்பட்டு அந்த ஐந்து தாளந்து பத்து தாளந்து உள்ளவனுக்கு கொடுக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். அப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு தாளந்துகளையும் வைத்து நம்ம சரியாக செய்யாததுனால நம்ம வந்து பிரயோஜனமற்றவனாகவும் நம்ம மாறுறோம். அந்த வாய்ப்புகளை நம்மளால் பயன்படுத்தி கொள்ளாததுனால நம்மிடத்தில் இருக்கிறதும் மற்றவங்களுக்கு போயிடுது. ஆகவே இந்த நிலைமையை தான் அவனும் அடைந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு பரிதாபமான நிலைமைக்குள்ளாக அவன் தள்ளப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, பொறாமைப்பட ஆரம்பித்தான். எல்லாவற்றையும் பார்த்து பொறாமைப்படுகின்றவனாகவும் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுகின்றவனாகவும் இருந்தான். அவனை வந்து அந்த எஜமான் என்ன சொல்றாருன்னா, அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இருளிலே அவனை கொண்டு போடுங்கள். பாருங்க, அவனுடைய வாழ்க்கையே அந்த இடத்துல முடிந்து போனதாக இருந்தது. அவங்க சந்தோஷத்திற்குள் பிரவேசித்தார்கள், பாராட்டை பெற்றார்கள். ஆனால் இவன் பிரயோஜனமற்றவன் என்று கடிந்து கொள்ளப்பட்டு அவன் அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இருளிலே அவன் தூக்கி போடப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே சில நேரங்களில் சாத்தான் கூட நம்முடைய காதில் வந்து கிசுகிசுன்னு சொல்லுவான். என்ன சொல்லுவான்னா, உனக்கு இவ்வளவுதானே கொடுத்துருக்குறாரு, உனக்கு இவ்வளவுதானே இருக்குது, இதை வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னு ஒரு சந்தேகத்தை போட்டுருவான். இது வந்து சாத்தான் வந்து ரெண்டு கொம்பு வச்சுட்டு வரமாட்டான். நண்பர்கள் மூலமாக, நம்முடைய கூட பிறந்தவங்க மூலமாக, உறவினர்கள் மூலமாக, உனக்கு இவ்வளவுதானே இருக்குது, இதை வச்சு நீ என்ன பண்ண போற, இதையும் நீ வச்சு ஏதாவது செய்தேன்னா இருக்கிறதும் அழிந்து போகும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சந்தேகத்தை மூட்டி விட்டுருவாங்க. ஆகவே அப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்காதபடி, இந்த ஒரு தாளந்தை பெற்ற மனிதனைப் போல நம்ம இல்லாதபடி, நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற தாளந்துகளை நல்ல முறையிலே பயன்படுத்தி ஆண்டவருக்காக வாழ நம்மையும் அர்ப்பணிப்போம். அதிகமான பேருடைய வாழ்க்கையில் இன்னைக்கு பின்னோக்கி போகிறதுக்கு காரணமே இதுதான். மற்றவங்களோட போட்டி போடுறது, பொறாமை பண்ணுறது, மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணி பண்ணி தான் படிக்கிற பிள்ளைகளானாலும் சரி, வேலை செய்கிறவங்களானாலும் சரி, இப்படியே நம்முடைய வாழ்க்கையில் தோல்வி அடைகின்றவர்களாக இருக்கிறோம். ஆகவே எனக்கு கொடுத்திருக்கிற கொஞ்சமான அறிவாக இருந்தாலும், கொஞ்சம் வருமானமாக இருந்தாலும், கொஞ்சம் ஞானமாக இருந்தாலும், இதை வச்சு நான் என்ன செய்ய முடியும், நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி தைரியமாக நாம் இறங்கும் பொழுது இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு உயர்வை நாம் காண முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே கொஞ்சமாக இருந்தாலும் நான் நிச்சயமாக கடின முயற்சி செய்து உயர்வேன் என்கிற நம்பிக்கையோடு நாம் இருந்தோம் என்றால் வாழ்க்கை முன்னேறும். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவரை நாம் சந்திக்கும் போது, தேவனுடைய ராஜ்யம் இதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவரை நாம் சந்திக்கும் போது அவர் நம்ம பார்த்து என்ன சொல்லணும்? உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனை எனது சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று நம்மை பார்த்து சொல்வாரா?
இல்லை, பிரயோஜனமற்ற ஊழியக்காரனே, நாட்களையும் திறமையையும் வீணாக்கி உன்னையும் கெடுத்து கொண்டாயே என்று நம்மை பார்த்து கூறுவார். ஆகவே நம்ம தான் ஆராய்ந்து பார்க்கணும், நம்முடைய வாழ்நாட்களை நம்ம எப்படி கழிக்கிறோம், ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிற ஒவ்வொரு தாளந்துகள் ஒவ்வொரு காரியங்களை வைத்து நாம் என்ன செய்கிறோம், ஒரு பிரயோஜனமற்ற முறையில் செய்கிறோமா இல்லை நல்ல முறையில் செய்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சவுல் அரசனுக்கு கூட ஆண்டவர் எல்லாவற்றையும் கொடுத்தார், எல்லாவற்றையும் கொடுத்தார். ஆனால் அவன் பொறாமை, எரிச்சல், கோபம் இவற்றினால் அவனுடைய வாழ்க்கையே அழிந்து விட்டது. அவன் அரசாள்வதற்கு பதிலாக தாவீதுக்கு பின்னால் சுற்றி சுற்றியே தன்னுடைய வாழ்க்கையையும் இழந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த ஐந்து ரெண்டு தாளந்து வாங்கினவர்களைப் போல நாமும் ஆண்டவருக்காக நம்முடைய தாளந்துகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியாக வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இன்னும் மேலும் அதிகமான பொறுப்புகளை தருவார். மேலும் அதிகமான தாளந்துகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் யாராக இருந்தாலும் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்கள் என்கிற எண்ணத்தோடு அந்த ஐந்து ரெண்டு தாளந்தை வாங்கினவர்களைப் போல நாமும் ஆண்டவருக்காக நம்ம வாழ்வோம். நம்முடைய தாளந்துகளை நாம் ஆண்டவருக்காக பயன்படுத்துகிறோமா அல்லது புதைத்து வைத்திருக்கிறோமா என்று நம்மை ஆராய்ந்து பார்த்து நம்மை அவருடைய கரத்திலே அர்ப்பணிப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளின் தியானத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அன்புள்ள தகப்பனே, எங்கள் அனைவருக்கும் ஆண்டவரே எங்களுடைய திறமைகளுக்கு ஏற்றவாறு அநேக தாளந்துகளை கொடுத்திருக்கிறீர். நீர் எங்களுக்கு கொடுத்த தாளந்துகளை நாங்கள் உமக்காக பயன்படுத்த, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். அந்த ஒரு தாளந்தை பெற்றவனைப் போல நாங்கள் புதைத்து வைக்காதபடி ஆண்டவரே, நாங்கள் அந்த ஐந்து ரெண்டு தாளந்தை வாங்கினவர்களைப் போல பயன்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.